அப்போ எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிறா, நீங்க ஹிந்து என்று சொல்கிறீர்களே, ஒருத்தர் வழிபாட்டு ரீதியா பார்த்தால் சிவன் தான் முழு முதற் கடவுள்ங்கிறார், இன்னொருத்தர் பிராட்டியோடு கூடிய பெருமாள்ங்கிறார், இன்னொருத்தர் ரெண்டு பேரும் கிடையாது அம்பிகைங்கிறார், இன்னொருத்தர் விநாயகர், முருகன், சூரியன் இப்படியெல்லாம் வழிபடுறா. அப்ப வழிபாட்டு முறையிலும் பலராக இருக்கிறீர்கள். சரி சார், தத்துவமாவது ஒன்னா இருக்கா? இல்ல. ஒருத்தர் எல்லாமே ஒண்ணுங்கிறார், ஒருத்தர் எல்லாமே வேறுங்கிறார், ஒருத்தர் ஒரு நிலையில் ஒன்று ஒரு நிலையில் வேறுங்கிறார். இப்படி இருக்கும்போது எல்லாரையும் இந்துக்கள்னு எப்படி சொல்ல முடியும்? கேள்வி சரியா? வழிபாட்டு முறையில் வேறு வேறாக இருக்கலாம், சித்தாந்த ரீதியில் வேறு வேறாக இருக்கலாம். ஆனா இவ அத்தனை பேருக்கும் மூல நூலாக இருப்பது எதுன்னா ஒரே வேதம் தான். ஒரே வேதத்தை தான் இப்போ சைவராகட்டும் வைணவராகட்டும் அல்லது சாக்தர் வேற எந்த பிரிவா இருக்கட்டும், அவளுக்கு மூல நூல் எதுன்னு கேட்டா வேதம் தான். இப்போ சிவனை ஒரு சைவர் வழிபடுறாருன்னு வச்சுக்கோங்க, தாங்களா சிவன்னு ஒரு தெய்வத்தை கட்டமைச்சவா வழிபடலை. இப்போ தமிழகத்துல சைவத்தை வளர்த்தவர்கள் நாயன்மார்கள். நாயன்மார்கள் சிவபெருமான அவளுடைய திருமுறைகள் எப்படி தெரியுமா பாடுறா? வேதமோடு ஆரங்கம் ஆயினானை வேதநாதன் வேதகீதன் ஆரணன் கான். வேதத்திலே சொல்லப்பட்ட சிவபெருமானை நாங்கள் வணங்குகிறோம். அப்ப வழிபாட்டு முறை வேறா இருக்கலாம், ஆனா அவ என்ன சொல்லிட்டா, எங்களுக்கு அடிப்படை நூல் வேதம், அந்த வேதத்தில் சொல்லப்பட்டபடி சிவனை வணங்குறோங்கிறா. அது போல தமிழகத்துல விஷ்ணு பக்தியை வளர்த்தவர்கள் ஆழ்வார்கள். அவ நாங்களா நாராயணன்னு ஒரு தெய்வத்தை காட்டுறோம், இது எங்க கொள்கை, வணங்குங்கன்னு சொல்லல. வேதத்தில் சொல்லப்பட்ட நாராயணனை வணங்குங்கள். ஏன் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை திருமங்கை ஆழ்வார் பாடுறார், வேதத்தை வேதத்தின் சுவை பயனை. திருவேங்கடமுடையானை முதல் ஆழ்வார்கள் பாடும்போது வேதத்தான் வேங்கடத்தான், வேதத்திலே சொல்லப்பட்டவன் இந்த திருவேங்கடத்திலே எழுந்தருளியிருக்கிறான் என்றுதான் பாடியிருக்கிறார்களே ஒழிய எங்கேயுமே ஆழ்வார்கள் நாங்களா சொல்றோம்னு சொல்லல. நம்மாழ்வார் பாடுறார், சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரனே. ஸ்ருதினா வேதம்னு அர்த்தம். நம்மாழ்வாருடைய பாசுரம் திட விசும்பு எரி வழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவைதோறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை உண்ட சுரணே. அப்ப ஸ்ருதிங்கிற வேதத்துல சொல்லப்பட்டிருக்கான். அதே போலதான் சாக்தம்னு எடுத்துட்டாலும் அம்பிகையை வழிபடுறா, எப்படி வேதத்தில் சொல்லப்பட்டபடி வழிபடுகிறார்கள். அப்போ இது எல்லாமே வெவ்வேறாக இருந்தாலும் வேதம்ங்கிற ஒரு குடை கீழே வந்துடுறது. அப்போ வெவ்வேறு தெய்வங்களை வழிபட்டாலும் எல்லாம் எந்த ரீதியிலன்னா வேதம் என்ற அந்த ஒரு குடை கீழே வழிபடுகிறார்கள். அப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரே வேதமே பலவிதமான வழிபாட்டு முறைகளை கொடுத்திருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய பக்குவ நிலைங்கிறது வெவ்வேறு விதமா இருக்கும். நம்ம கையிலேயே அஞ்சு விரலும் ஒன்னா இருக்கா, அது போல மனிதர்களுடைய பக்குவ நிலை என்பது வெவ்வேறா இருக்கும். ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட், அவரவருக்கு இருக்க சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் உள்ளிட்ட குணங்கள், அவர்கள் விரும்பக்கூடிய பலன், இதன் அடிப்படையில உன்னுடைய நிலைக்கு, உன்னுடைய ருச்சிக்கு, உனக்கிருக்கும் குணத்துக்கு, நீ விரும்பும் பலனுக்கு, நீ அடைந்த பக்குவத்துக்கு நீ இந்த தெய்வத்தை வழிபடுன்னு அவனுக்கு ஒரு வழி வேதமானது காட்டி கொடுத்திருக்கிறது. இதை வேதமே சொல்றது, ஏகம் சத்து விப்ரா பகுதா வதந்தி. ஒரே தெய்வத்தை வெவ்வேறு நிலையில் உள்ளவர்கள் வெவ்வேறு விதமாக படிப்பார்கள். புரியறாப்புல எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரே ஹார்ட் தான் மனுஷனுக்கு இருக்கிறது, ஒரு ஹார்ட் தானே, இதயம் ஒன்று தான். புதுக்கவிஞர் அழகா சொன்னார், பகவான் எல்லாம் ரெண்டு கொடுத்தான், இதயம் மட்டும் ஒன்று தான் கொடுத்தான்னு. கை இரண்டு கால் இரண்டு கடவுள் கொடுத்தான் மனிதனுக்கு, இதயம் மட்டும் ஒன்று வைத்தான் சிந்தனை ஒரு வழி செல்வதற்குன்னார். ஏன்னா சிந்தனை ஒரே டைரக்ஷன்ல போகணும். ஹார்ட் ரெண்டா கொடுத்துட்டா நம்ம பலவிதமா யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். சிந்தனை ஒரே மாதிரி போகணும், அந்த ஹார்ட் ஒன்று தான். ஆனா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு சயின்ஸ்ல ஹார்ட்டை வரையும் போது பார்த்தா ஒரு வட்டத்தை போட்டு அதுல நாலா ஸ்பிளிட் பண்ணி right atrium, left left atrium, right ventricle, left ventricle சொல்லி முடிச்சிருவா. இதே பையன் எம்பிபிஎஸ்க்கு போனான்னா அதே ஹார்ட்டை அப்படி போட மாட்டா, அதை கொஞ்சம் வேற மாதிரி அதை வரைந்து காட்டி இப்படி இருக்கு, க்ளோஸ்டு ஃபிஸ்ட் இருக்கு பாருக்கோ, இந்த ஷேப்ல வரையணும்னு சொல்லி அவனை வரைய சொல்லி மேல சுப்பீரியர் வேணாக்கேவா, கீழே இன்ஃபீரியர் வேணாக்கேவா, அதுக்கப்புறம் பல்மனரி ஆர்டரி, பல்மனரி வெயின் இதெல்லாம் போட்டு காட்டுவா, அயோர்டா இதெல்லாம். இதே கார்டியாலஜி படிக்க போறாருன்னா அவருக்கு எக்கோ கார்டியோகிராஃபி மூலம் அதே ஹார்ட்டை காட்டி, இதோ பார்ப்பா ஹார்ட்னா கிராஸ் செக்ஷன்ல இப்படிதான் இருக்கும்னு சொல்லுவா. அப்ப ஆக்சுவலா ஹார்ட் எப்படி இருக்கும்? இதுல எது கரெக்ட்? எது கரெக்ட்? அவரவர் நிலைக்கு மூணுமே கரெக்ட் தான். அஞ்சாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வட்டம் போட்ட ஹார்ட் அவன் லெவலுக்கு கரெக்ட். அது போல எம்பிபிஎஸ் மாணவனுக்கு க்ளோஸ்டு ஃபிஸ்ட்னு சொன்ன ஹார்ட் அவன் லெவலுக்கு கரெக்ட். கார்டியாலஜி படிக்கிற மாணவருக்கு கிராஸ் செக்ஷன்ல எக்கோல காட்டின ஹார்ட் அவர் லெவலுக்கு கரெக்ட். அது போல ஒத்தத்தருடைய அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு தெய்வத்தை ஒவ்வொரு நிலையில் காட்டுகிறது வேத தர்மம். இது லோகத்துல வேற எந்த மதத்திலையும் கிடையாது. அவ ஒரு நெறி கொடுத்துருவா, அதை மாதிரி எல்லாருக்கும் இதுதான், இதைத்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு. அப்படி இல்லை, மக்கள் ஒத்தொத்தரும் அஞ்சு விரலும் ஒன்னா இருக்கிறது இல்லை. அப்போ எல்லாருக்கும் ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட் ஒரே மாதிரி இருக்குமா? அப்போ எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு எல்கேஜி லெவல்ல சொல்லணும், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு ஃபிஃப்த் லெவல்ல சொல்லணும், பிஹெச்டிக்கு பிஹெச்டி லெவல்ல சொல்லணும். அதற்காக அவரவருடைய நிலை, அவரவருடைய குணம், அவரவர் விரும்பும் பலன், அதற்கேற்றபடி நீ இந்த நிலையில இருக்கியா அப்ப இந்த வழிபாடு பண்ணு, அந்த நிலையா அந்த வழிபாடு பண்ணு. இது அப்படியே நம்மாழ்வார் பாடுறார் திருவிருத்தத்துல, வணங்கும் துறைகள் பல பல வாக்கி மதி விகற்பால் பிணங்கும் சமயமும் பல பல வாக்கி அவை அவைதோறும் அணங்கும் பல பல வாக்கி நின் மூர்த்தி பரப்பி வைத்தாய் இணங்கு நின்னோரை இல்லாய் நின் கண் வேட்கை எழுவிப்பனே. அப்போ அவரவருடைய நிலைக்கு ஏற்றபடி பல துறைகள் பல வழிபாட்டு முறைகள் என்று வேதம் கொடுத்திருக்கு. ஆனா அத்தனை கொடுத்திருந்தாலும் வேதம்ங்கிற ஒற்றை குடைக்குள்ளதான் இதெல்லாம் இருக்கு. அப்போ ஒரு சைவர் என்பவர் நான் ஒரு தனி நூலை ஃபாலோ பண்ணி சிவனை வழிபடுறேன்னு சொன்னா அவரை தனி மதம்னு சொல்லலாம். வைஷ்ணவர் நான் ஒரு தனி நூலை ஃபாலோ பண்ணி விஷ்ணுவை வழிபடுறேன்னு சொல்லி இது போல ஒத்தொத்தரும் தனித்தனி நூல்களின் அடிப்படையில போயிட்டானா இவாள்லாம் தனித்தனின்னு சொல்லலாம். இல்ல, அவர்கள் பின்பற்றக்கூடிய இப்ப சைவர்கள் திருமுறைகள் சொன்னாலும் அவளும் வேதத்தை தான் பேஸ் பண்றோங்கிறா. வைஷ்ணவாள்ல திவ்ய பிரபந்தம் ஆழ்வார் அருளிச்செயல் சொன்னாலும் அதுக்கும் வேதம் தான் அடிப்படை. அப்போ வேதம் என்ற அந்த ஒரு படை, ஒரு குடைக்கு கீழே இவர்கள் அத்தனை பேரும் படையாக அடித்திறந்திருப்பதாலே வழிபாட்டு முறைகள் வேறா இருந்தாலும் ஒரே வேதம் சொன்ன வெவ்வேறு வழிபாட்டு முறைகள்ங்கிறதுனால எல்லாரும் ஒரே மதம்ங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா அந்த வேதம்ங்கிற ஒரு குடையை மட்டும் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்ன எடுத்துனா அந்த வேதத்தின் முக்கியத்துவம் பலருக்கு புரியல. அந்த வேதம்ங்கிற ஒரு குடையை எடுத்துட்டோம்னா நம்ம நாட்டுல நாம தான் மைனாரிட்டி ஆயிடுவோம். சனாதன தர்மம் ஃபாலோ பண்றவா இங்க மெஜாரிட்டின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அது வேதம்ங்கிற ஒரு குடை இருப்பதால தான் நம்ம மெஜாரிட்டி. அந்த வேதம்ங்கிற குடையை எடுத்தாச்சுன்னா அவாவா மைனாரிட்டி தான். அந்தந்த ஊர்ல எவ்வளோப்பா சைவர் இவ்வளோ இருக்கார், சாக்தர் இவ்வளோ இருக்கார், வைஷ்ணவர் இவ்வளோ இருக்காருன்னு சொன்னா நாம தான் மைனாரிட்டியில இருப்போம். நாம மைனாரிட்டியா இல்லாம மெஜாரிட்டியா இருக்கோம்னா அதுக்கு காரணமே வேதம் என்ற அந்த ஒற்றை குடைக்கு கீழே இத்தனை வழிபாட்டு முறையும் வருவதுதான். இதே போலதான் பிலாசபி சொல்றோம் இல்லையா, அத்வைதம் துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு. அதுலயும் அவ யாரும் அத்வைத்தம்னு புதுசா சங்கரர் சொல்லல, விசிஷ்டாத்வைத்தம்னு ராமானுஜர் புதுசா சொல்லல, துவைத்தம்னு மத்வாச்சாரியர் புதுசா சொல்லல. வேதத்தினுடைய இன்டர்பிரிட்டேஷன்ஸ், ஒரே வேத வாக்கியங்களுக்கு பொருள் கொள்ளும் போது வெவ்வேறு விதமாக அவ பொருள் கொள்றா. ஆனா அல்டிமேட்டா வேதமே பிரமாணம்ங்கிறத மூணு பேரும் ஒத்துட்டா. வேதத்தை ஏற்க மாட்டோம்னு சொல்லல, வேதம் தான் பரம பிரமாணம், வேதம் என்ன சொல்றதோ அதை தான் ஃபாலோ பண்ணணும். அந்த இன்டர்பிரிட்டேஷன்ஸ்ல தான் டிஃபரன்ஸ் இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரே வியாதிக்கு ஒரு டாக்டர் என்ன பண்றார், இல்லை இதுக்கு மாத்திரை கொடுத்து கியூர் பண்ணலாங்கிறார், இன்னொரு டாக்டர் சர்ஜரி தான் பண்ணணுங்கிறார். உடனே சொன்னா, ஏன்னா ரெண்டு பேரையும் டாக்டருங்கிறீங்க, ஒருத்தர் மாத்திரை கொடுக்குறார், ஒருத்தர் ஊசி போடுறார், இன்னொருத்தர் சர்ஜரி பண்றாருன்னா ஒரே நோயை வெவ்வேறு விதமா ட்ரீட் பண்ணலாம். மாத்திரை கொடுக்குறவரும் டாக்டர் தானே, ஊசி போடுறவரும் டாக்டர் தானே, சர்ஜரி பண்றவரும் டாக்டர் தானே. இது இவரோட ஃபீல்டு, அவர் எம்எஸ் படிச்சிருக்கார், ஸோ சர்ஜரி பண்றார். இவர் எம்டி படிச்சிருக்கார் அல்லது ஜெனரல் மெடிசின்ல வேற ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டி அதுல படிச்சிருக்கார், அதனால அதற்கேற்றபடி அந்த வைத்தியத்தை பண்றார். அப்ப இதை நாம பிரிச்சு சொல்ல முடியாது, எல்லாரும் டாக்டர் தான். அது போல டாக்டர் என்ற அந்த ப்ரிஃபிக்ஸ் எல்லாருக்கும் ஒன்றாக இருப்பது போல வேதம் என்ற அந்த ஒரு ப்ரிஃபிக்ஸ் அது நம்ம எல்லாருக்கும் ஒன்றாக இருக்கிறது. அந்த வேதம் ஒன்றாக இருப்பதால நாம் அத்தனை பேரும் ஒரே மதம், சனாதன தர்மம், இந்து மதம்ங்கிறது ஒரே மதம்னு நாம இருக்கோம். இது எவ்வளவு தூரம் வேதம் நம்மளை இணைச்சிருக்குங்கிறத நாம யோசிச்சு பார்க்கல. அதனாலதான் வேதத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸுங்கிறது காலப்போக்குல குறைஞ்சுட்டே வந்துட்டு இருக்கு. இந்த வேதம் ஒண்ணுதான் நமக்கு யூனிஃபையிங் ஃபேக்டர். இப்போ வழிபாட்டு முறைன்னு எடுத்துட்டா, இப்போ காஷ்மீர்ல உள்ள பக்தரும் கன்னியாகுமரியில உள்ள பக்தரும் ஒரே மாதிரி வழிபாடு செய்வாரா?
இல்லை. சரி, இந்த பக்கம் அசாமில் இருக்கவரும் அந்த பக்கம் குஜராத்தில் இருக்கவரும் ஒரே மாதிரி வழிபாடு செய்ய மாட்டா. ஆனால் வேதம் ஓதும்போது பாருங்கோ, ஒரு குறிப்பிட்ட வேத பிரிவு சாக்கையை சேர்ந்தவர்னா காஷ்மீர்ல அதே சாக்கைக்காரா எப்படி வேதம் ஓதுறாளோ கன்னியாகுமரியில உள்ளவரும் அப்படித்தான் ஓதுவார். அப்போ அந்த வேதம்ங்கிற அந்த சிங்கிள் பாயிண்ட் தான் எப்படி டாக்டருங்கிற ப்ரிஃபிக்ஸிவா எல்லாரையும் ஒன்று சேர்க்கறதுன்னு சொன்னோமோ அது போல வேதம் என்ற அந்த ஒன்று தான் நம்ம அத்தனை பேரையும் சேர்த்து வச்சிருக்கு. அப்போ வேதம் போயிடுத்துன்னா, வேதம்ங்கிற கொடை போயிடுத்துன்னா நம்ம எல்லாரும் அவாவா மைனாரிட்டின்னு சொல்லிக்க வேண்டியதாப்பா, நாங்கள் இந்த ஊரில் மைனாரிட்டி, எங்களுக்கு ஏதாவது சலுகை கொடுங்கன்னு வேணா நம்ம உட்காந்து கேட்டுன்னு இருக்கலாமே ஒழிய, நாம மெஜாரிட்டி அத்தனை பேரும் நாங்கள் சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள், நாங்கள் ஹிந்துஸ்னு சொல்றோம்னா அந்த வேதம்ங்கிற ஒரு குடை. அப்போ வழிபாட்டு முறைகள் மாறி இருக்குன்னா அவரவருடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி பல வழிபாட்டு முறைகளை ஒரே வேதம் தான் கொடுத்துருக்கு. சித்தாந்தம் வெவ்வேறு, அத்வைதம் துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு இருக்கேன்னா ஒரே வேதத்துக்கு இன்டர்பிரேஷன் கொடுக்கும்போது வெவ்வேறு விதமா இன்டர்பிரேஷன் கொடுத்துருக்காளே ஒழிய அவ இன்டர்பிரட் பண்ண வேதம் ஒண்ணுதான், அவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய வழிபாட்டு முறைகளை சொன்ன வேதம் ஒண்ணுதான்.